வணக்கம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபோன், லேப்டாப், ஸ்மார்ட்வாட்ச் இது எல்லாத்தையும் இயக்குற ஒரு ரகசிய மொழி இருக்கு. இன்னைக்கு நாம அந்த சக்தி வாய்ந்த ரகசிய மொழிய பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அந்த ரகசிய மொழி ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நம்பர்ஸ தான் யூஸ் பண்ணுது. ஒன்னு அப்புறம் ஜீரோ. ஆனா யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்கான பாகங்கள் இருக்கிற ஒரு மெஷின் எப்படி வெறும் இந்த ரெண்டு நம்பரை வச்சு சிந்திக்குது, எப்படி முடிவெடுக்குது? வாங்க, இந்த புதிரை விடுவிக்கலாம்.
இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிக்க நாம ஒரு அஞ்சு ஸ்டெப் பயணத்துக்கு போக போறோம். முதல்ல கம்ப்யூட்டரோட ரகசிய மொழி என்னன்னு ஆரம்பிச்சு, அதோட விதிகளை புரிஞ்சுக்கிட்டு, கடைசியா அது எப்படி நம்ம கையில இருக்கிற டிவைஸா மாறுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பயணத்தோட முதல் ஸ்டெப் இந்த ரகசிய மொழி எங்கிருந்து வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறது தான். இதோட கதை நாம நினைக்கிறத விட ரொம்பவே பழசு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுலயே ஆரம்பிச்சிருச்சு. அந்த மொழிக்கு பேரு தான் பூலியன் அல்ஜீப்ரா. ஜார்ஜ் பூல் அப்படிங்கிற ஒரு மேதை கண்டுபிடிச்சது. இதோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு உண்மை, அதாவது ஒன், இல்லனா பொய், அதாவது ஜீரோ. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு லைட் சுவிட்ச் ஆன்ல இருக்கிற மாதிரி இல்ல ஆஃப்ல இருக்கிற மாதிரி, அவ்வளவுதான். இந்த சிம்பிளிசிட்டி தான் இதோட மிகப்பெரிய பலம்.
நீங்க ஒரு சூப்பரான கேம் விளையாடினாலும் சரி, இல்ல ஒரு மெசேஜ் அனுப்பினாலும் சரி, உங்க கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வெறும் ஒன்னு ஜீரோன்னு ஒரு நீளமான வரிசை தான். இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் கம்ப்யூட்டர் மொழியோட அ ஆ மாதிரி.
சரி, இப்போ எழுத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து கிராமர் பார்க்கலாமா? அதாவது இந்த ஒன் ஜீரோவை வச்சு எப்படி அர்த்தமுள்ள வாக்கியங்களா, அதாவது கம்ப்யூட்டருக்கான கட்டளைகளா மாற்றுறது. அதுக்கு மூணே மூணு மேஜிக் ரூல்ஸ் இருக்கு.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல அந்த மூணு ரூல்ஸும் இருக்கு. முதல்ல அண்ட். இதுக்கு ரெண்டுமே உண்மையா, அதாவது ஒன்னா இருந்தாதான் ரிசல்ட்டும் ஒன்னா இருக்கும். அடுத்து ஆர். இதுக்கு ஏதாவது ஒன்னு ஒன்னா இருந்தாலே போதும், ரிசல்ட்டும் ஒண்ணுதான். கடைசியா நாட். இது ரொம்ப சிம்பிள், அப்படியே உல்டா பண்ணிடும். ஒன்னு ஜீரோவாக்கும், ஜீரோவா ஒன்னாக்கும். சரி, ரூல்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஏன் எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளா வச்சுக்கணும்? கம்ப்யூட்டர் உலகத்துல லெஸ் is மோர்ங்கிறது ஒரு பழமொழி மட்டும் இல்ல, அது ஒரு கோல்டன் ரூல். அது ஏன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏன்னா ஒரு லாஜிக் எவ்ளோ சிம்பிளா இருக்கோ அவ்வளவு கம்மியான பாகங்கள் தேவைப்படும். கம்மியான பாகங்கள்னா டிவைஸ் வேகமா வேலை செய்யும், விலையும் கம்மியாகும், பேட்டரியும் ரொம்ப நேரம் நிக்கும். மொத்தத்துல நமக்கு ஒரு சூப்பரான டிவைஸ் கிடைக்கும்.
இந்த மாதிரி சிம்பிளா மாத்துறதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணுதான் டி மார்கன்ஸ் லா. இது ஒரு சிக்கலான கணக்க பிரிச்சு ஈஸியா சால்வ் பண்ண உதவுற ஒரு மேஜிக் மாதிரி. உதாரணத்துக்கு இந்த எக்ஸ்பிரஷனை பாருங்களேன்.
இதுக்கு பேரு நார் ஆபரேஷன். அதாவது ஏவும் உண்மையா இருக்கக்கூடாது, பியும் உண்மையா இருக்கக்கூடாது. அப்பதான் ரிசல்ட் உண்மைன்னு வரும். கொஞ்சம் குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க.
டி மார்கன் விதியை பயன்படுத்தின உடனேயே அந்த சிக்கலான விஷயம் பாருங்க எவ்ளோ அழகா மாறிடுச்சு. ரெண்டுமே செய்யறது ஒரே வேலை தான், ஆனா ரெண்டாவதா இருக்கிறது ரொம்பவே எஃபிஷியன்ட். ஒரு கஷ்டமான விஷயத்த எவ்ளோ சிம்பிளா மாத்த முடியுங்கிறது தான் இங்க மேட்ரு.
இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்றதுக்கு இன்ஜினியர்ஸ் கிட்ட நிறைய டூல்ஸ் இருக்கு. சாதாரண அல்ஜீப்ரா ரூல்ஸ்ல இருந்து கர்னாஃப் மேப்ஸ்னு சொல்ற விஷுவல் மெத்தட்ஸ் வரைக்கும், ஏன் கம்ப்யூட்டருக்கே தனியா அல்காரிதம்ஸ் கூட இருக்கு. சோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு வழி இருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பேப்பர்ல பார்த்த கணக்கெல்லாம் எப்படி நம்ம கையில இருக்கிற மைக்ரோசிப்பா மாறுது? வாங்க அந்த மேஜிக்க பார்க்கலாம்.
அதுக்கு பதில் தான் இந்த லாஜிக் கேட். இதுதான் கணக்க நிஜமா மாத்துற ஒரு கருவி. இத ஒரு சின்ன எலக்ட்ரானிக் கதவு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஹை வோல்டேஜ் கரண்ட் வந்தா அது ஒன், அதாவது உண்மை. லோ வோல்டேஜ் வந்தா அது ஜீரோ, அதாவது பொய். இது நாம பார்த்த அண்ட், ஆர், not விதிகளை கரண்ட் மூலமா செயல்படுத்துது.
இந்த லாஜிக் கேட்ஸ டிஜிட்டல் உலகத்தோட லெகோ கட்டைகள்னு சொல்லலாம். இதுல நாண்ட், நார் கேட்ஸ்லாம் மாஸ்டர் பில்டர்ஸ் மாதிரி. ஏன்னா இந்த ரெண்டை மட்டும் வச்சு மத்த எந்த கேட்டையும் நம்மால உருவாக்க முடியும். அதனாலதான் இதுக்கு பேரு யூனிவர்சல் கேட்ஸ். ஒரு புது எலக்ட்ரானிக் சர்க்யூட் எப்படி உருவாகுது தெரியுமா? முதல்ல ஒரு ஐடியா வரும். அந்த ஐடியாவை வார்த்தையில சொல்வாங்க. அப்புறம் அத ஒரு டேபிள மாத்துவாங்க. அதுல இருந்து ஒரு கணக்கு வரும். அந்த கணக்க சிம்பிள் பண்ணி கடைசியா லாஜிக் கேட்ஸ் வச்சு ஒரு நிஜமான சர்க்யூட்டா அதுக்கு உயிர் கொடுப்பாங்க. இப்படிதான் நடக்குது. நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். வெறும் ஒன்னு ஜீரோ இந்த ரெண்டே ரெண்டு நம்பர்ஸ் எப்படி நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்தையே கட்டுச்சுன்னு பார்க்கலாம்.
இந்த கோட் எல்லாத்தையும் சொல்லுது. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜார்ஜ் பூல் போட்ட ஒரு சின்ன விதை இன்னைக்கு நம்ம வாழற இந்த டிஜிட்டல் உலகம்ங்கிற ஒரு பெரிய மரமா வளர்ந்து நிக்குது.
சரி, இத ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். மொத நூத்தி ஐம்பது வருஷத்துலயே இந்த சிம்பிளான லாஜிக் நம்ம உலகத்தை இவ்ளோ மாத்திருக்குன்னா, அடுத்த நூத்தி ஐம்பது வருஷத்துல என்ன ஆகும்? குவாண்டம் கம்ப்யூட்டிங் மாதிரியான புது டெக்னாலஜி எல்லாம் சேரும்போது இது இன்னும் என்னென்ன அற்புதங்களை எல்லாம் செய்ய போகுது? யோசிச்சு பாருங்க.